எல்லாருக்கும் வணக்கம். இந்த வெயில் நேரத்தில் நம்ம உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய மதுரைபேமஸ்ஜிகர்தண்டா நம்ம வீட்டிலேயே வந்து எப்படி செய்கிறதுந்தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சுகர் கேரமல் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பில் கடாயை வச்சுட்டு ஒரு சின்ன டம்ளர் அளவுக்கு ஜீனி எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம அதில் சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம மிதமான தீயில் நம்ம கரண்டியால் இதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்துலேயே வந்து இந்த ஜீனியெல்லாம் உருகி ஒரு தேன் பதத்துக்கு வரும். அது வரையும் வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். மதுரையில் செய்கிற இந்த ஃபேமஸ் ஜிகர்தண்டாவுக்கு வந்து கலர் எதுவுமே வந்து சேர்க்க மாட்டாங்க. இந்த மாதிரி தான் ஜீனியை வந்து நல்லா உருக்கிட்டு அதில் கிடைக்கிற கலரை தான் வந்து அந்த ஜிகர்தண்டாவில் சேர்ப்பாங்க. அதுக்காக தான் நம்ம இதை ரெடி பண்ணிக்கிறோம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு தேன் பதத்துக்கு வந்திருக்கு இல்லையா? இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதை நல்லா ஆற விட்டுக்கலாம். இந்த சுகர் கேரமல் நல்லா கெட்டி ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சமாக வந்து சுடுதண்ணி வச்சு லைட்டாக அதில் ஊற்றி நல்லா கலந்தோம் அப்படின்னா இந்த பதத்துக்கு வந்துடும். அடுத்ததாக பால் ரபடி வந்து நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு வந்து அரை லிட்டர் நல்லா திக்கான பாலாக எடுத்துக்கலாம். சுகர் கேரமல் ரெடி பண்ணோம் இல்லையா, அந்த கடாயிலே வந்து நம்ம இந்த பாலை காய்ச்சிக்கலாம். இது கூட அந்த சுகர் கேரமல் சேர்க்க தான் போகிறோம். அதனால வந்து நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். நான் வந்து பாக்கெட் பால் தான் எடுத்திருக்கேன். நல்லா திக்கான பாலாக எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே வந்து நம்ம சேர்க்கக்கூடாது. பால் கோவாவுக்கு முன்னாடி உள்ள ஸ்டேஜ் வர்ற அளவுக்கு நம்ம இந்த பாலை காய்ச்சி எடுத்துக்கணும். அந்த ஆடைகள் எல்லாமே வந்து அந்த பாலோடையே நம்ம சேர்த்து கலந்தோம் அப்படின்னா நமக்கு ரபடி ரெடி ஆயிரும். இப்போ திக்கான பால் நம்ம சேர்த்துருக்கிறதுனால கரண்டியால் அப்பப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த பாலெல்லாம் நல்லா வந்து பொங்கி வரும்போது கரண்டியால் அந்த ஆடைகள் எல்லாமே வந்து அந்த பாலோடையே சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த பால் ரபடி செய்கிறதுக்கு மட்டும்தான் வந்து நமக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இதை செஞ்சிட்டோம் அப்படின்னா மித்ததெல்லாம் வந்து கொஞ்சம் ஈஸியாகவே நம்ம செஞ்சிடலாம். இந்த ஜிகர்தண்டாவில் சேர்க்கக்கூடிய அனைத்து பொருளுமே வந்து இந்த வெயில் காலத்தில் நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது ரொம்ப ஈஸியாகவே நம்ம செய்யலாம். இதை ஒருத்தர் வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு கடைக்கு போனோம் அப்படின்னா நூறுரூபா வரையுமே வந்து இதுக்கு வாங்குவாங்க. நான் வந்து ஒரு எட்டு பேர் சாப்பிடக்கூடிய அளவு தான் வந்து ஜிகர்தண்டா செஞ்சிட்ருக்கேன். இதனுடைய மொத்த செலவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபா வரையும் வந்தது. கொஞ்ச நாள் முன்னாடி மதுரையில் ஒரு கல்யாணத்துக்காக எங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாருமே போயிருந்தோம். ரிட்டன் வீட்டுக்கு திரும்பி வரும்போது ஜிகர்தண்டா கடையை பார்த்தோம். சரி போய் எப்போயாவது தானே வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டோம். மொத்தமாக வந்து எங்கள் பத்து பேருக்கும் ஆயிரம் ரூபாய் வந்துச்சு பில்லு. இதுவே நம்ம வீட்டில் செய்யும்போது செலவும் கம்மி, இன்னமுமே நம்ம பார்த்து பார்த்து செய்கிறதுனால பயப்படாமல் தாராளமாக குழந்தைங்களுக்குமே கொடுக்கலாம். நம்ம சேர்த்துருந்த அரை லிட்டர் பால் கால் லிட்டர் அளவுக்கு வற்றி வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த சுகர் கேரமலை கொஞ்சமாக வந்து இதோட சேர்த்துக்கலாம். நம்ம இந்த சுகர் கேரமலை சேர்த்ததுக்கப்புறமா இந்த கலரில் தான் இருக்கும். இப்படி தான் வந்து அவங்க கொடுக்குற அந்த ஜிகர்தண்டா கலருமே இருக்கும். இப்போ இதை நல்லா ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்படியே வச்சுருங்க. இப்போ பால் ரபடி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக வந்து இன்னும் ஒரு அரை லிட்டர் பாலை வந்து நம்ம நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து எட்டு பேருக்கு செய்கிறதுனால ஒரு லிட்டர் பால் தேவைப்பட்டுச்சு. நீங்கள் நாலு பேர்த்துக்கு செய்கிறீங்க அப்படின்னா அரை லிட்டர் பால் இருந்தாலே போதும். இப்போ இந்த பாலை வந்து நம்ம வத்த காய்ச்சணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. இந்த பாலினுடைய பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நம்ம காய்ச்சி எடுத்துக்கிட்டோம்னா போதும்.
பால் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் மட்டும் வந்து நீங்கள் வற்ற வச்சுக்கோங்க கொஞ்சமாக. இப்போ இது வந்து நல்லா திக்கான பால் அப்படிங்கிறதுனால நல்லா ஒரு ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு டம்ளர் அளவுக்கு ஜீனி எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஜீனியை வந்து இது கூட சேர்த்துடலாம். சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம சேர்த்துருக்க ஜீனி வந்து கரையிற அளவுக்கு மட்டும் இது கொதிச்சிச்சின்னா போதும். நான் வந்து என்ன பால் எடுத்திருக்கேன் அப்படின்னா இந்த ஆரோக்கியா பால்லேயே இந்த க்ரீமி மில்க் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும் இல்லையா, அந்த பால் தான் எடுத்திருக்கேன். நம்ம வந்து பசும்பால்லையும் செய்யலாம். ஆனால் இந்த பாலோட பசும்பால் வந்து நமக்கு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். அதனால அந்த அளவுக்கு அது ருசியாக இருக்காது அப்படிங்கிறதுனால பாக்கெட் பால் எடுத்திருக்கேன். பால் பொங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சா போதும். இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருந்த சுகர் கேரமல் இருக்கு இல்லையா, அதில் வந்து நம்ம பாதி அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு கலருக்காக நம்ம சேர்க்குறது தான், இவ்வளோ தான் சேர்க்கணும் அப்படின்லாம் இல்லை. நம்ம கொஞ்சமாக சேர்த்தோம்னாலே தெரியும் அதனுடைய கலர் நமக்கு. இப்போ இதை ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஃபேனுக்கு அடியில் நல்லா ஆற விட்டதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஜிகர்தண்டாவுக்கு முக்கியமான ஒரு ரெண்டு பொருள் பார்க்க போகிறோம். அதில் ஒன்று தான் இது. இதனுடைய பேர் வந்து ஜப்சா விதை அப்படின்னு சொல்லுவாங்க. பார்க்குறதுக்கு எள் இருக்கு இல்லையா, அது மாதிரியே தான் இருக்கும். இது உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடியது. இந்த வெயில் நாளில் அடிக்கடி வந்து நம்ம இதை எடுத்துக்கிறது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இதை வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம தண்ணியில் ஊற்றி ஊற வச்சிட்டோம் அப்படின்னா பத்து நிமிஷத்துலேயே வந்து நமக்கு இந்த மாதிரி ஜெல்லி மாதிரி ரெடி ஆயிரும். இந்த வெயில் நேரத்தில் மல்லிகை கடையிலையுமே வந்து இதை வாங்கி வச்சுருப்பாங்க. அப்படி அங்கே இல்லை அப்படின்னா பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் ஜப்சா விதை அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா நமக்கு கொடுப்பாங்க. நாலு பேருக்கு வந்து ரெண்டு டீஸ்பூன் ஊற வச்சிங்க அப்படின்னாலே இதில் வந்து பாதி அளவுக்கு வந்துடும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இதுதான் வந்து பாதாம் பிசின். இதுவுமே இந்த வெயில் நாட்களில் நம்ம உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இதை மட்டும் நம்ம ஓவர் நைட் வந்து ஊற வச்சிடணும். நாலு பேர் சாப்பிட்றதுக்கு ஒரு ரெண்டு பாதாம் பிசினை நம்ம தண்ணியில் ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி வந்துடும். இதுவுமே வந்து நமக்கு எல்லா மளிகை கடையிலுமே கிடைக்கும். இந்த ஜிகர்தண்டால சேர்க்குற இந்த ரெண்டு பொருளுமே நம்ம உடம்புக்கு அதிகமாக வந்து குளிர்ச்சியை ஏற்படுத்துறதுனால தான் இந்த வெயில் நேரத்தில் இந்த ஜிகர்தண்டா வந்து அதிகமாக வந்து விற்பனை ஆகிறதுக்கு ஒரு பெரிய காரணமே. இப்போ அடுத்ததாக இந்த ஜிகர்தண்டா எப்படி செய்கிறதுன்றதை பார்த்துடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் வந்து நான் என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்றதை பார்த்துடலாம். பாலை காய்ச்சி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம் இல்லையா ரெண்டு மணி நேரம், அந்த பால் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக நன்னாரி சர்பத் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து ஊற வச்ச ஜப்சா விதையும் பாதாம் பிசனும் வந்து ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். சுகர் கேரமல், வெண்ணிலா ஐஸ்கிரீம் ஒரு கிளாஸ் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். கிளாஸில் செஞ்சோன்னா பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும், அதுக்காக தான். அடுத்ததாக பால் ரபடியும் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம் இல்லையா, அதையுமே எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம ஜிகர்தண்டா செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு ஊற வச்ச பாதாம் பிசினை சேர்த்துக்கலாம். பெரியவங்களுக்காக இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு டீஸ்பூன் நம்ம சேர்த்தே கூட போட்டுக்கலாம். அடுத்து ஜப்சா விதையுமே வந்து நம்ம ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு இது அதிக குளிர்ச்சி அப்படிங்கிறதுனால நம்ம அளவாகவே சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம காய்ச்சி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா பால், அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். பால் வந்து ஃபுல்லாக சேர்த்துறாதீங்க, இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். இன்னமுமே வந்து நம்ம பொருட்கள்லாம் சேர்க்க வேண்டியது இருக்குது.
அடுத்ததாக பால் ரபடியை வந்து நம்ம கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஜிகர்தண்டாவுக்கு டேஸ்ட்டு தூக்கி கொடுக்குறதே இந்த பால் ரபடி தான். இப்போ அடுத்ததாக ஒரு கரண்டி அளவுக்கு ஐஸ்கிரீமை இதில் சேர்த்துக்கலாம். ஐஸ்கிரீமை சேர்த்துட்டு மேலேயும் வந்து கொஞ்சமாக வந்து நம்ம பால் ரபடி சேர்த்துக்கலாம். இதை நான் செஞ்சிட்ருக்கும்போதே பசங்க ரெண்டு பேருமே வந்து சுற்றி நின்றுட்டாங்க, எனக்கு தான் வேணும் எனக்கு தான் வேணும்ன்ட்டு. இப்போ இதுக்கு மேலே ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நன்னாரி சர்பத்தை வந்து மேலே ஊற்றிக்கலாம். அதுக்கு மேலே அழகுக்காக சுகர் கேரமல் கொஞ்சமாக வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ நமக்கு ஜிகர்தண்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மதுரைபேமஸ்ஜிகர்தண்டா நம்ம வீட்டிலேயே எப்படி செய்கிறதாங்க இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.